டீச்சரே வராம எப்படி படிப்பீங்க அப்புறம்?
என்ன என்ன எழவி அது?
ஃபியூச்சர் கஞ்சா காஞ்சனா. நண்பர்களே, தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சிரிப்பு கேரண்டி.
டேய், என்னடா காலங்காத்தால எழுப்பி சாவடிக்கிறீங்க? அப்படி என்னத்த காட்ட போறீங்க?
வீரன் வீடியோவை பார்த்து கலங்கிய தருணம்.
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
தூக்கம் வரலன்னு போனை எடுத்தா தூக்கம் மாட்டிக்கலாம்னு தோணுது. காலாண்டு விடுமுறை கொண்டாட்டம். நான் காமெடி பார்க்க வந்தேன்.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லிருக்கேன்.
ஏய், எதனா பண்ணுங்கடா. எப்பயாவது எதுவும் பண்ணாம இருந்து பாருங்க.
பிரதமரா இருக்கார் மோடி, எங்க ஐயா பாடி.
சத்துறவுல போடுவாங்க முட்டை, என்ன சாருக்கு இல்ல கொட்டை.
லட்டுனா தித்திக்கும், எங்க ஐயா வராட்டுமே பத்திக்கும்.
காட்டுல எனக்கு இது பண்ணி, என்ன சாருக்கு இல்ல நீ.
நட்டுக்கு மேல இருக்க வாட்டர் டேங்கு, ஐயாவுக்கு நாங்க ஒரு கேங்கு.
சாமியில மொய்க்கும் ஈ, எங்க ஐயா பீ.
எந்த தண்ணி காடு, எங்க ஐயா வீடியோ லைக் போடு.
பாடுவாங்க பாட்டு, எங்க ஐயா நாய் மாதிரி போடுவாரு ஷாட்டு. நண்பா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க நண்பா. ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடிட் பண்ணிருக்கேன் உங்களுக்காக. ஏய், உண்மையா சொல்றேன், இந்த வயசுல எனக்கு ஜெட்டி போட கூட தெரியாதுடா.
முத்தழகு கட்டி புடிச்சு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
உன்னை சொல்லி தப்பு இல்லடா, உன்னை பெத்தவன நடு ரோட்டு நிக்க வச்சு செருப்பால் அடிச்சாதான் புத்தி வரும். நாங்க வேணும்னா நாலு பேர் போய் தூக்கில மாட்டி தொங்குறோம் ப்ரோ. இதெல்லாம் எங்க உருப்பட போகுது?
என் அப்பா கொஞ்சம் ஃபிட்டு,
நோ, எழுது தலையிலே ஒரு வெட்டி வெட்டேன்.
எங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட், பின்னாடி தெரிய வேணாம்.
அப்பா மைண்ட் வாய்ஸ் பெத்த பாவம் என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு.
நீ நடைய கொஞ்சம் கட்டு.
அன்னைக்கு நைட்டு தள்ளி படுத்திருக்கலாம்.
கொண்டு கொடி ரெண்டு ரெண்டு மடி நண்டு நண்டு புடி
நண்டு பொடி இல்ல, தாவியா வந்த கடி.
சொட்டு சொட்டா இது கட்டு கட்டா உட
இரண்டு கத்திகளும் மோதிக்கொள்ளும் தருணம்.
தட்டு தட்டா மொத்தம் உனக்கு தான்.
இரண்டு பேரும் வானவில்லாய் மாறி ரீல்ஸ் பண்ணும் தருணம். மனசுன்னு சொல்லிட்டு பாலை காட்டுறான்.
குடிடா, நல்லா குடி.
காட்டுல ஷாட்டு போடுற வீடியோ எப்போ வரும் ப்ரோ? ஆய்க்களவு வந்த இடத்தில் ஒரு ரீல்ஸ் மக்களே. என்ன ப்ரோ, உன் தம்பிய சும்மா இருக்க சொல்லு ப்ரோ. துரு விக்ரம் தாக்கப்பட்ட தருணம். தூக்கம் வரவில்லை என்று இன்ஸ்டாவில் வந்தா இப்ப தூக்கு போட்டுக்கலாம்னு தோணுது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.